Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று பஞ்சமி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஈரோடு சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். பண்ணாரி அம்மன் அற்புதமான அம்மன், அற்புதமான ஸ்தலம். கஷ்டங்கள் துன்பங்களை எல்லாம் நீக்குபவள், நோய் நொடியிலிருந்து நம்மளை எல்லாம் காப்பவள். அவள் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்று காலை எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ள நாள். இன்று மதியம் ஒரு மணி ஆறு நிமிஷம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் ரேவதி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை அமிர்த யோகமும் மதியம் ஒரு மணி ஆறு நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ள நாள். இன்று மற்றும் மகம் மற்றும் பூர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். ஏதோ ஒரு விஷயத்துல நமக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ இல்லை படிப்பில் மாணவர்களுக்கோ ஆதாயமாக இருக்கும். சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு மனசில் சில பேருக்கு திங்கிங் தாட்லாம் ஓடும். ஆனால் தெரியாத பிஸ்னஸில் போய் காலை விடாதீங்க. நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணமே அதுதான். ஒரு பிஸ்னஸை பண்ண போகிறோம்னா நமக்கு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ், கையில் கொஞ்சம் அனுபவம் இருக்கணும். போய் வேலை பார்க்கணும், வேலை பார்க்கணும், இல்லை அந்த பிஸ்னஸில் கூட இருக்கணும், இருந்து அடிபட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து சொந்தமாக பண்ணலாம். வியாபாரம் குறிப்பாக டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி ஸ்டீல் அயன் பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். வெளிநாடு பயணம் நல்லபடியாக அமையும். விவசாயிகளுக்கு லாபகரமான நாள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். சமூக சேவையில் நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வரம் தரும் வாராகி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு வாராகி அருள் கிடைக்க வெள்ளை நிற புஷ்பத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
ரிஷப ராசி அன்பர்களே, குறைகளை நிவர்த்தி செய்யும் நாள். மனுஷனாக பிறந்தா எல்லாருக்கும் ஏதோ ஒரு குறை இருக்கும். குறையில்லாத மனிதன் கிடையாது, நிறைவான மனிதன் எவனுமே கிடையாது. அப்படி எதனா சொன்னான்னா அது பொய் சொல்கிறான்னு அர்த்தம். ஸோ அந்த சின்ன சின்ன குறைகளை நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணணும். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ படிக்கிறோம், அந்த படிப்பில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கரெக்டாக இல்லைன்னா அதை ரெக்டிஃபை பண்ணணும். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தாய் வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல விஷயங்கள் சிலது நடக்கும். குறிப்பாக வேலையில் உள்ளவர்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இல்லை டிரான்ஸ்ஃபர், எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர், இல்லை இன்டர்னலாக இருக்கலாம், எக்ஸ்டர்னலாக இருக்கலாம். வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களே நல்ல செய்திகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பிலே ஆர்வம் அதிகரிக்கும். லா ஸ்டூடெண்ட், சட்ட மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். லாயராக இருப்பவர்கள், வக்கீலாக இருப்பவர்கள் உங்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை நீங்கள் மஞ்சள் நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கடகராசி என்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். காரிய வெற்றி கிடைக்கும். வீட்டில் சில மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்கேன்னு சில பேருக்கு ஓடும். சொந்தமாக ஒரு லோன் போட்டு ஒரு இடம் வாங்கணும். சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதான் காரிய வெற்றின்னு சொல்கிறது. இல்லை வீடு கட்டணும், இடம் வாங்கி போட்டு பத்து வருஷம் ஆகுது. ஸோ இப்போ தான் நமக்கு லோன் போட்டு கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுவும் ஒரு காரிய வெற்றி தான். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், டைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற அலரி பூக்களால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
சிம்மராசி அன்பர்களே, கோபத்தை தணிக்க வேண்டிய நாள். சிம்மராசினாலே கோபம்தான். அதில் சந்திராஷ்டமம் வேறு, மக நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் அடக்கி வாசிங்க, வேறு வழி இல்லை. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை தேவை. வாகனத்தில் ரொம்ப ஓவர் ஸ்பீடாக போகாதீங்க. அதே மாதிரி பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. புது முயற்சியில் கொஞ்சம் தள்ளி வைங்க. புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறேன், அவுட்லெட் ஓப்பன் பண்ண போகிறேன், பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன், இந்த மாதிரிலாம் நிறைய மனசில் ஓடும். அனலைஸ் பண்ணி பாருங்கள். தாயினுடைய ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு, சாஸ்தா வழிபாடு. சாஸ்தாவை நீங்கள் வெள்ளை நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கன்னிராசி அன்பர்களே, காரிய வெற்றியை தரக்கூடிய நாள். குறிப்பாக அரசாங்கம், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஒரு பட்டா மாற்றுறது, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இல்லை ஏதாவது டாக்குமெண்ட்ஸில் இனிஷியல் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கும், அதை வந்து சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். ஆடிட்டராக, சார்ட்டட் அக்கௌண்டனாக, அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அதே மாதிரி அக்கௌண்டிங் ஃபர்ம் வைத்திருப்பவர்கள், ஆடிட் ஃபர்ம் வைத்திருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். வெளிநாட்டில் chemical, petroleum, mechanical, automobile, marine துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகரை நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபடுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு விஷயத்தை எங்கேயாவது முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் எங்கேயோ வச்சுட்டேனே, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மறதி வரும். அதனால் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. அதுக்கு தான் யோகா பண்ணணும்னு சொல்கிறது. ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், டயட்டீஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்லைன் பிஸ்னஸ், இன்றைக்கி எல்லாமே online, digitalised. So online business செய்பவர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பட்டு வஸ்திரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
விருச்சிக ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். ஏற்கனவே செலவு, அதில் இப்போ அடிஷ்னல் எக்ஸ்பென்சஸ் வேறையா, சூப்பர். தாயினுடைய ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணையோட சில பிரச்சனைகள் வரும். பேசி தீர்த்துக்குங்க, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை. இன்றைக்கி ஏன் டைவர்ஸ் கூடி போயிருக்கு? விட்டு கொடுத்து போக ரெடியாக இல்லை. எனக்கு வேலை இருக்குது, சம்பளம் இருக்குது, நான் இப்படித்தான் இருப்பேன், அப்போ வேறு வழி இல்லை. ஆனால் அது தவறானது. நினைத்தால் மனசை மாற்றிக்க முடியும். விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். ஸ்டீல், இரும்பு வியாபாரம், ஸ்கிராப் பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு நீங்கள் வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக ஆன்மீகத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அப்போ மற்றவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து சேரும். ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், கன்சல்டிங் ஃபேர்ம் நடத்துபவர்கள், ஐடி கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும்னா அதில் வெறி இருக்கணும், ஆரோக்கியமான வெறி இருக்கணும். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசையை நிறைவேற்றுவீர்கள். சகோதர வழியிலே நன்மை உண்டு. பரம்பரை சொத்து சம்பந்தமான கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை இருக்கும். அரசு வேலை, கவர்மெண்ட் வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இமிடேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் செய்பவர்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் வைத்திருப்பவர்கள், டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய த வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான எண் நான்கு.
கும்பராசி அன்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். எல்லா விஷயங்கள்லையும் ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். அதே மாதிரி படிப்பு விஷயத்தில், கல்வி விஷயத்தில் மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. ஃபுட் ஹேபிட்டில் கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் வைத்திருப்பவர்கள், ப்ரொடக்ஷன் யூனிட், மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருப்பவர்கள், பாத்திரக்கடை, வெசல் பிஸ்னஸ், ஹோம் அப்ளையன்சஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. பெண்கள் காதல் உங்களுக்கு கைகூடும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்று வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். ஸோ சாதிக்கணும்னா சில விஷயங்களில் டக்குன்னு பண்ணணும், சில விஷயங்களில் நின்று நிதானமாக பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து பொறுமையாக இன்னைக்கு பண்ண வேண்டிய நாள். வியாபாரத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஜாபை பொறுத்தவரையிலே நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்திலே புது நுணுக்கங்களை கற்றுப்பீங்க. Learning is not ending. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். அது மாதிரி பிளேஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல நியூஸ் கிடைக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனை சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. நன்றி, வணக்கம்.